ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், ஷேர்சாட் இந்த 4 ஆப்லையுமே நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூவாக ஒரு அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, அதில் இருக்கிற யூசர் ஐடி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணுறது, அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, சேஃபாக எப்படி நம்ம வந்து இதில் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே A to Z இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சோஷியல் மீடியா ஆப்ஸில் நம்ம எப்படிலாம் போஸ்ட் வந்து போடலாம் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லி தர போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த 4 ஆப்புமே யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டாவே நீங்கள் எப்படி இது அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலாம், அதில் இருக்கிற யூசர் ஐடி நம்ம எப்படி எடுக்கலாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்றுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்ஸ்டாகிராம். ஓகேங்களா? ஸோ இன்ஸ்டாகிராம் வந்து எப்படி நீ வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துன்னு ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோரில் போயிட்டு முதல்ல இன்ஸ்டாகிராம் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஸோ நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு நியூ அக்கௌண்ட் தான் நான் க்ரியேட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், க்ரியேட் நியூ அக்கௌண்ட் இருக்குது, அதை வந்து டச் பண்ணுங்கள். ஸோ டச் பண்ணிட்ட பிறகு இங்கே மொபைல் நம்பர் வந்து போட சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய இமெயில் வச்சு நீங்கள் வந்து இப்போ சைன் அப் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா மொபைல் நம்பர் வச்சு போடுறேன். ஓகேங்களா? ஸோ என்னுடைய மொபைல் நம்பரை வந்து நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ டெக்ஸ்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு உடனே உங்களுக்கு வந்து ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கான்னு கேட்கு, இல்லை வந்து நியூ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுமா கேட்கும். நீங்கள் என்ன பண்ண, நியூ அக்கௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன வரும்னா உங்களுக்கு சென்ட் கோடு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கோடு சென்ட் பண்ணணுமா இல்லை உங்களுக்கு மெசேஜில் கோடு வேணுமா கேட்குது. ஸோ நான் என்ன பண்ணேன், மெசேஜ் கொடுத்து சென்ட் கோடு அப்படின்னு வந்துட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இது இன்ஸ்டாகிராம் ஆப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அக்கௌண்ட்டை ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி முறையில் தான் நீங்கள் வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ இப்போ பாருங்கள், எனக்கு வந்து மெசேஜ் வரும். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணும். கன்ஃபர்மேஷன் கோடு நம்மளுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் தான் வரும். ஸோ 9092826721. ஓகேங்களா? ஸோ இந்த மொபைல் நம்பர் தான் நம்மளுக்கு வந்து கோடு வரணும். கோடு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 6 டிஜிட்டில் தான் அந்த கோடு வரும். ஓகேங்களா? ஸோ கோடு வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. ஓடிபி நான் போட்டுட்டேன். போட்ட பிறகு என்ன பண்ணுறேன்னா என்னுடைய பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். ஓகேங்களா? ஸோ பாஸ்வேர்டு வந்து எனக்கு என்ன தோணுதோ அதை வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். ஸோ அதேமாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதேமாதிரி க்ரியேட் பாஸ்வேர்டில் உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு வேணுமோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த பாஸ்வேர்டு வந்து ஆல்ரெடி இருக்குன்னு சொல்லுது. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி இருக்கிற அக்கௌண்ட்டில் போகிறீங்களா இல்லைனா வந்து நியூ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலாம் கேட்குது. நான் வந்து நியூ க்ரியேட் அக்கௌண்ட் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து சேவ்லாம் கேட்கும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா not no கொடுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்கும். ஸோ டேட் ஆஃப் பர்த் உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து சும்மா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிறேன். ஸோ அதேமாரி நீங்கள் வந்து உங்களுடைய ஒரிஜினல் டேட்டா பற்றி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லை. ஸோ டேட்டா பர்த் வச்சு யாரும் எதுவும் பண்ண போகிறதில்ல. ஓகேங்களா? ஸோ அதனால் நானுமே ஒரு டேட்டா பர்த் வந்து கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே நேம் கேட்குங்க. இந்த நேமில் தான் SBOவில் நீங்கள் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேம் வந்து கொடுக்கணுங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், என்னுடைய நேம் அன்பரசன் அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன். ஸோ வந்து நான் வந்து அன்பரசன் வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்ட பிறகு என்ன வரணும் அப்படின்னா உங்களுடைய யூசர் நேம் வந்து தானாகவே க்ரியேட் ஆக பாருங்க. இதை வந்துட்டு என்ன பண்ணீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
ஸோ இல்லை அப்படின்னா எனக்கு வேறு ஏதாச்சும் உனக்கு யூசர் நேம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை அடிச்சுட்டு ஸோ நீங்களே வந்து ஒரு யூசர் நேமை நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு க்ரீன் டிக் வேணும். ஸோ இந்த மாதிரி க்ரீன் டிக் இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஆல்ரெடி இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த ப்ளூ டிக் வர வரைக்கும் நீங்கள் நேம் வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போடணும். ஓகேங்களா? ஸோ அவங்களே இங்கே ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க, உங்களுக்கு வேறு நேம் வேணுமான்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்களே வந்து யூசர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணலாம் புதுசாக. ஆட்டோமேட்டிக்காக வரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை நீங்களே கூட க்ரியேட் பண்ணலாம். ஓகேங்களா? க்ரியேட் பண்ணி இங்கே வந்து க்ரீன் கலர்னு ஒன்று வரணும். ஸோ அந்த மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு அது வந்து ஓகேன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வர இதுதான் என்னோட யூசர் நேம். நான் இதுதான் வந்து எஸ்பிஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன், அன்பு V404040. Okay, இதுதான் யூசர் நேம். அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. ஓகேங்களா? ஏன்னா எஸ்பிஐயில் மெயிட் பண்ணுறதுக்கு அந்த ஒரு யூசர் நேம் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ இது வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்ரி கேட்குது, நம்ம வந்து அக்ரி வந்து கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ நான் வந்து அக்ரி கொடுத்துட்டேன். ஸோ நம்மளுக்கு இது சுற்றிட்டு இருக்குது. ஸோ இதில் மஸ்ட்டாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இதில் போஸ்ட் போடுறது ஈஸி தான். யூசர் நேம் முன்னாடி நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டீங்க. அப்போது இது நம்ம அக்ரி கொடுத்துட்ட உடனே உங்களுக்கு வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட், அதாவது பேங்க் அக்கௌண்ட் சொல்ல முடியாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் எப்படி போஸ்ட் போடணும் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அது சொல்லிட்டோன்னே உங்களுக்கு முடிஞ்சிச்சு. இது வந்து ப்ரொஃபைல் பிக்சர்லாம் வைக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து வைக்க தேவை வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை வேணாம். கேர்ள்ஸாக இருக்கும் மேக்ஸிமம் வைக்காதீங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஸ்கிப் இருக்கா, அந்த ஸ்கிப் வந்து கொடுங்க. ஸோ ஸ்கிப்பு கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு welcome to Instagram அன்பு, நம்மளோட யூசர் நேம் இதுதான். இங்கே பாருங்கள், அதுதான் நம்மளோட யூசர் நேம். ஓகேங்களா? ஸோ கொடுத்துட்ட பிறகு நெக்ஸ்ட் கொடுங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொடுத்தா அலோ கான்டாக்ட்ஸ்லாம் கேட்கும். ஸோ அதெல்லாம் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கிப்பு கொடுத்துருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபாலோ பண்ண மாதிரி கேட்க வேணாம், ஸ்கிப்பு கொடுங்க. ஸோ இதான் நம்மளுடைய ஐடி, நம்மளோட நேமு, யூசர் நேம் கேட்குது. ஓகே, ஸ்கிப்பு கொடுங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் ஸ்கிப்பு கொடுத்துருங்க. ஓகேங்களா? எல்லாமே கேட்கும் தான், மேக்ஸிமம் ஸ்கிப் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு கிரியேட் ஆகிடும், முடிஞ்சு போச்சு. இது உடைய தான். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறது மூலிமா இன்ஸ்டாகிராம் எப்படி ஓப்பன் பண்ணணும் நீங்கள் வந்து தரமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈஸியாகவே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இது. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ப்ரோ, நான் வந்து ஆல்ரெடி வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து இருக்கேன், என்னோடய யூசர் நேம் எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. உங்களுடைய இன்ஸ்டாகிராமை வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி இருக்கேன், ஆனால் அதில் வந்து என்னோடய நேம்லாம் சேஞ்ச் பண்ணணும், எஸ்பிஐயில் இருக்கிற மாதிரி நேம் அதில் கிடையாது, நான் சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா ஸோ இங்கே இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ இங்கே ஒன்று இருக்கா பாருங்கள், இங்கே வந்து உங்கள் ஃபோட்டோ காமிக்கும், லோகோ காமிக்கும். ஸோ அதை நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், எடிட் ப்ரொஃபைல் ஒன்று காமிக்கும். அது எடிட் ப்ரொஃபைல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் நேம் காமிக்க பாருங்கள், இதுதான் நேம். ஓகேங்களா? ஸோ இந்த நேமில் நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை டெலிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ அந்த நேம் வந்து போடலாம். எஸ்பிஐயில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேமை நீங்கள் போட்டு மேலே வந்து டிக் பாக்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிக் ஆகிடும். கீழே இருக்கிறது யூசர் நேம், யூசர் நேம் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன இஷ்டமாக இருக்கோ ஸோ அதை கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So this user name is available இல்லை it's not available இல்லைனா அந்த யூசர் நேம் ஆல்ரெடி இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே மேலே க்ரீன் டிக் வர வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் புதுசு புதுசாக ஏதாச்சும் போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது போட்டு பார்த்துட்டு நீங்கள் மேலே டிக் கொடுத்துட்டு உங்கள் யூசர் நேம் கிரியேட் ஆகிடும், உங்கள் நேம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எஸ்பிஐக்கு முக்கியமானது என்ன தான், ஒரு இன்ஸ்டாகிராமை நீங்கள் கிரியேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அதோட யூசர் நேம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ நான் கிரியேட் பண்ணிட்டேன்.
இந்த யூசர் நேம் தான் என்ன பண்ண போறேன்னா நோட்டில் ஏற்றி எழுதி வச்சுப்பேன். ஓகேங்களா? இன்ஸ்டாகிராமுக்கு இதுதான் எனக்கு யூசர் நேம், இதுதான் நேம்னு சொல்லிட்டு ஒரு நோட்டில் நான் எழுதி வச்சுட்டேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து மெயில் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். அதில் தான் நம்ம இந்த யூசர் நேம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்ஸ்டாகிராம் கிரியேட் பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு இதுதான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃபேஸ்புக் எப்படி கிரியேட் பண்ணலாம் பார்க்கலாம். அதே போல் ப்ளே ஸ்டோர் பாங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஃபேஸ்புக் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிங்க. டவுன்லோட் பண்ணிட்டு என்ன பண்ணீங்கன்னா உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் கிரியேட் நியூ அக்கௌண்ட்டுன்னு இருக்கா, அந்த கிரியேட் நியூ அக்கௌண்ட் அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ இதில்
We will help you create a new face.
இதில் வந்து உங்களுக்கு மேலே ஸ்பீக்கர் வந்து ஓடும், அதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டுங்க. இதில் கெட் ஸ்டார்ட்னு இருக்கலாம், அந்த கெட் ஸ்டார்ட்டை கொடுத்துருங்க. இதில் தான் நேம் கொடுக்கணும். நீங்கள் இதில் நேம் வந்து எஸ்பிஓவில் என்ன நேம் கொடுத்துருங்க அந்த நேம் வந்து கொடுங்க. இல்லை உங்களுக்கு என்ன நேம் இருக்கோ அதை கொடுத்துருங்க. என்ன அன்பரசன் we. So அதை நான் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். ஸோ டேட்டா பற்றியுமே நானுமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டேட்டா பற்றி நான் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ போட்டு என்ன பண்ணேன், நெக்ஸ்ட் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? கொடுத்துட்ட பிறகு நீங்கள் மேலாக ஃபீமேலாக கேட்கும், நீங்கள் வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட மொபைல் நம்பர் போட சொல்லுவாங்க. உங்கள் மொபைல் நம்பர் வந்து போடுங்க. ஸோ மொபைல் நம்பர் போட்டுட்டா பிறகு உங்களுக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டா பிறகு உங்களுக்கு ஸோ ஓடிபி போகிறதுக்கு முன்னாடி பாஸ்வேர்டு போட சொல்கிறாங்க. ஸோ பாஸ்வேர்டு வந்து போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ என்னடா அவன் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் கவனிக்காதீங்க. ஜஸ்ட் இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே புரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன். ஸோ not now கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இதில் அக்ரி ஐ அக்ரின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ஓப்பன் ஆகிடுது. ஓகேங்களா? ஸோ முன்னாடி மெத்தடில் உங்களுக்கு ஓடிபி வர மாதிரி இருந்தது ஃபேஸ்புக்கில். ஆனால் இப்போ இதில் வந்து ஃபேஸ்புக்கில் ஓடிபி இல்லை போல். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஓடிபி இல்லாமல் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்கள் மொபைல் ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் ஆல்ரெடி ஃபேஸ்புக் அக்கௌண்ட்னு வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நோ கிரியேட் நியூ அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் நீங்கள் வந்து நோ கொடுத்துட்டு கிரியேட் அக்கௌண்ட்டு கொடுத்துங்க. ஸோ அதுவும் நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபேஸ்புக் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள். ஸோ இந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு அந்தந்த ஆப்பில் எப்படிலாம் நீங்கள் போஸ்ட் போடணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுவுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ லாஸ்ட்டாக உங்களுக்கு தான் வருது. இப்போ நான் எல்லாமே முடிச்சிட்ட பிறகு தான் உங்களுக்கு ஓடிபியே வருது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், சென்ட் கோடு விஐ எஸ்எம்எஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கோடு ஒன்று வரும்.
Enter the code from your
so உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு கோடு ஒன்று வரும். அது வந்துட்ட பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் ஆகிடும், ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலுமே மறக்காமல் எனக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. ஸோ கேட்டுட்டு தெளிவாக எல்லாத்தையுமே பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து எல்லாமே கற்றுக்கலாம். கற்றுக்கத்தாது எதுவுமே கிடையாது. நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே நீங்கள் ஈஸியாகவே எல்லாமே பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இப்போ ஆட் ப்ரொஃபைல் ஃபீச்சர் கேட்குது, நீங்கள் ஸ்கிப்பு கொடுத்துருங்க. எல்லாமே நார்மலாக இப்போ இன்ஸ்டாகிராமில் என்ன பண்ணோம், நம்ம ஸ்கிப்பு தானே கொடுத்தோம். அதே போல் இதில் ஃபேஸ்புக்கில் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்கிப்பு தான் கொடுக்குறோம். ஸோ அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கற்றுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், டேர்ன் ஆன் இருக்குது, இல்லை not no இருக்குது. Not no கொடுத்துட்டு ஸ்கிப்பு கொடுங்க. இது எதுக்காகனா நம்மளோட கான்டாக்ட்ஸ்லாம் இது அலோவ் பண்ணலாம் கேட்குது. நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்டு ஏதாச்சும் ஆட் பண்ணிக்கலாம் கேட்குது. வேணாம் நம்மளுக்கு, ஸ்கிப்பு கொடுத்துருங்க. ஸ்கிப்பு கொடுத்துட்டு திரும்பி ஸ்கிப்பு கொடுத்துருங்க, அவ்வளோதான். சரி, சிம்பிளான ஒரு விஷயம் தான் எல்லாமே. ஓகே, திரும்பி ஒரு ஸ்கிப்பு கொடுங்க. ஏன்னா இதுக்குள்ளே போனால் நம்ம அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் நம்மளுக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து லொக்கேஷன் ஆன் பண்ண சொல்லுது, நம்ம லொக்கேஷன்லாம் தேவை கிடையாது இதில். ஓகேங்களா? ஸோ இது உள்ளதான் ஃபேஸ்புக்கு நம்மளுக்கு ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் தான் நம்மளுக்கு இதுவானது. ஓகேங்களா? ஸோ இதில் எப்படி நம்ம யூசர் நேம் எல்லாமே கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ உங்களுடைய ஃபேஸ்புக் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படின்னா இப்படி தாங்க இருக்கும். இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதுக்குள்ளே வந்துட்ட பிறகு இங்கே பாருங்கள், இங்கே 3 டாட் பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஹோம் பேஜை தொடுங்க. ஹோம் பேஜை தொட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகே, இங்கே பாருங்கள், இதுதான் உங்களுடைய யூசர் நேம். ஸோ அன்பரசன் வின்னு இருக்குங்களா? ஸோ அதுதான் வந்து உங்களுடைய யூசர் நேம். ஸோ அதை வந்து மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ஓகேங்களா? ஸோ மற்றபடி வந்து இந்த செட்டிங்ஸ்லாம் போயிட்டு நம்ம எதுவுமே வந்து பார்க்க தேவை கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா வந்து இதில் நிறைய ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்குள்ளே போயிட்டு நம்ம அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் அதெல்லாம் வந்து எந்த ஒரு கட்டாயமுமே நம்ம கிடையாது. ஸோ அதே போல் உங்களுக்கு இதுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். ஓகேங்களா? ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க. ஸோ இதில் மொபைல் நம்பர் உங்களுக்கு வந்து மறைக்கணும் அப்படின்னா ஃபேஸ்புக்கில் வந்துட்டு இந்த 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு, ஸோ அந்த 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும். செட்டிங்ஸை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைவசி ஸோ அதெல்லாம் இருக்கும். இதில் என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், ப்ரொஃபைல் டீட்டெயில்னு ஒன்று இருக்கா? அந்த ப்ரொஃபைல் டீட்டெயிலை தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் மொபைல் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் இன்ஃபான்னு. ஸோ அதை எடிட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து நீங்கள் பூட்டு போட்டுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஸோ இந்த பூட்டை தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு உங்கள் நம்பர் ஃப்ரெண்ட்ஸுக்கு காமிக்கணுமா பப்ளிக் காமிக்கணுமா கேட்கும். இல்லை யாருக்குமே காமிக்கக்கூடாதுன்னா ஒன்லி மீன் கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. சேவ் கொடுத்துருங்க, அவ்வளோதான் முடியுது. அப்போ உங்கள் மொபைல் நம்பர் யாருக்குமே ஷோ ஆகாது. இது நல்ல ஒரு இதுதான். ஓகேங்களா? அதனால் உங்களுடைய மொபைல் நம்பர் யாருக்குமே ஷோ ஆகாத மாதிரி வந்து வச்சுக்கிங்க. அதான் வந்து எல்லாருக்குமே நல்லது. ஓகேங்களா? மற்றபடி வந்து வேறு எதுவுமே இல்லை இதில். ஸோ அதுதான். ஓகேங்களா? ஓகே கேஸ், இதில் வந்து ஃபேஸ்புக்கில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூசர் நேம் அப்படின்னாவே உங்கள் நேம் தான். ஓகேங்களா? உங்கள் ஃபேஸ்புக்கில் ஒருத்தவங்க நம்ம கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ நம்ம நேம் போட்டிங்கன்னா அப்படின்னா அந்த நேமுக்கான அட்ரஸ் எல்லாமே வந்துடும். கரெக்டு தானே? ஸோ அதே போல் தான் யூசர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் நம்மளுடைய யூசர் நேம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா ப்ரொஃபைலுடைய இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ரொஃபைலுடைய அந்த யூசர் லிங்க் எப்படி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த இது இருக்குங்களா, உங்களுடைய ஃபோட்டோ மாதிரி ஒன்று, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 3 டாட் ஒன்று இருக்கும். அந்த 3 டாட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பாருங்கள், இங்கே இருக்கும் பாருங்கள், your profile லிங்க்னு இருக்கும். ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃபேஸ்புக் ஐடிக்குள்ளே நீங்கள் வந்து டேரெக்டாகவே வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு லிங்க் கேட்கறதுக்கு அவங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா உங்கள் பேர் மட்டுமே போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபேஸ்புக்கில் பொறுத்த வரைக்கும் யூசர் நேம் வந்து உங்கள் பேரும் கேட்கலாம், இல்லை அந்த லிங்க்கும் கேட்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கத்தை கொடுப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்ஸ்டாகிராமில் நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு அதுதான் யூசர் நேம்னு. ஓகேங்களா? ஸோ ஆனால் ஃபேஸ்புக்கில் நேம் வந்து கேட்க போகிறாங்களா இல்லை அந்த லிங்க்கு வந்து கேட்பாங்களான்னு தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மஸ்ட்டு நம்ம வந்து இது ஓப்பன் பண்ணுறது மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்து முத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபேஸ்புக்கும் நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணோம், ட்விட்டர். ஸோ ட்விட்டர் வந்து நம்ம இப்போ எக்ஸ்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. எக்ஸ்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அது வந்து நம்ம இவர் வாங்கியிருக்காரு, அதனால் வந்து அவரோட நேமே சேஞ்ச் பண்ணிட்டார். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ண போகிறோம் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஓகே, இதை தான் ட்விட்டர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் உள்ளே வந்துட்டோன்னே இதுவுமே ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் வந்து ட்விட்டர் இல்லை எக்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா இந்த ஆப் தான் வரும். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு உள்ள இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் கிரியேட் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த கிரியேட் அக்கௌண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் வந்து உங்கள் நேம் வந்து போட சொல்லுங்கள். ஸோ இதில் உங்கள் நேமை மறக்காமல் கரெக்டாக போட்டுருங்க. போட்டுட்டு ஃபோன் நம்பர் போட சொல்லும். ஸோ ஃபோன் நம்பருமே நான் என்ன பண்ணுறேன்னா டைப் பண்ணிடுறேன். டைப் பண்ணிவிட்டு என் டேட்டா பர்த் போட சொல்கிறாங்க. ஸோ நானுமே டேட்டா பர்த் போடுறேன். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் ஒரே டேட்டா பர்த் தான் போட்டுங்க. எது ஒரிஜினலாக இருந்தாலும் சரி, இல்லை டூப்ளிகேட்டாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக போட்டுங்க. எல்லாத்தையும் போட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றிட்டே இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதில் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஷேர் ஷேட்டும் இன்ஸ்டாகிராமும் யூஸ் பண்ணிங்க. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருமே ஒரு அக்கௌண்ட் தான் வச்சுருப்பீங்க. ஸோ அப்போ ஒரு அக்கௌண்ட் நீங்கள் வச்சிருந்தாவே நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் மேக்ஸிமம் ஷேர் ஷேட்டு இல்லை இன்ஸ்டாகிராம் ரெண்டுத்தில் என்ன யூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? ஏன்னா ஃபேஸ்புக் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து அதில் வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க. ஷேர் ஷேட்னா அவ்வளோ வந்து பயப்பட மாட்டாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இன்ஸ்டாகிராம்லேயுமே உங்கள் நம்பரை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஷேர் ஷேட் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அதுவுமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி சொல்லித்தரேன். இப்போ பாருங்க, வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க. ஓகே. ஓகேங்களா? ஓகே கொடுத்துட்டு அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வருங்க. ஸோ அந்த ஓடிபி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து எதுக்காக நான் இது எல்லாமே சொல்லித்தரேன் அப்படின்னா, இதில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ, அதால் எது யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குது, இல்லை சைன் அப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது, அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு எப்படி ஈஸியாக இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ஆப்பை நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து ஓடிபி வந்துருச்சு. ஓடிபி போட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு? ஸோ ஓடிபி இன்னும் வரல நினைக்கிறேன். ஓகே, வெயிட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓடிபி இல்லை, வேறு ஏதோ ஒரு லிங்க்கில் இதே வந்திருக்கு. ஸோ ரீசெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண சொல்லுவோம். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஸோ டக்கு டக்குன்னு ஓடிபி வந்துடும். ஏன் அப்படி வர மாட்டேங்குன்னு தெரியல. நம்பர் கரெக்டாக பார்த்துலாம். 9092826721. ஸோ நம்பர் எல்லாமே கரெக்டு தான். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து ஓடிபி வந்து வந்துருச்சுங்க. ஓகேங்களா? ஓடிபி வந்துட்டோடனே என்ன பண்ணுறேன், நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்துட்டோடனே உங்களுக்கு பாஸ்வேர்டு போட சொல்லுவாங்க. ஸோ பாஸ்வேர்டுமே நான் வந்து போடுறேன். ஓகேங்களா? ஸோ பாஸ்வேர்டுமே நீங்கள் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா மேலே டிக்கி வந்துட்டா பிறகு கீழே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டா பிறகு உங்களுக்கு வந்து இப்படி தான் சொல்லும். இது வந்து சேவ் பண்ணுமா கேட்கும். சேவ் கொடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதில் ப்ரொஃபைல் பிக்சர் வைக்கணுமா கேட்கும். வேண்டாம், எனக்கு ப்ரொஃபைல்லாம் எதுவும் தேவையில்லைனா நீங்கள் வந்து ஸ்கிப் கொடுத்துடலாம். ஸோ இதுலேயுமே வந்து இதுதாங்க உங்களோட யூசர் நேம். ஸோ இதை வந்து மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இங்கே உங்களோட யூசர் நேம் வந்து பக்கத்தில் நீங்கள் அட்டு போட்டாலே உங்களோட யூசர் நேம் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இல்லை இது எனக்கு தேவையில்லை அப்படின்னா ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய இன்ஸ்டாகிராமுக்கு நீங்கள் என்ன யூசர் நேம் போட்டிங்களோ அதே கூட நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நான் இன்ஸ்டாகிராமுக்கு என்ன யூசர் நேம் போட்டனோ அதே யூசர் நேம் இங்கே போகிறேன். ஏன்னா நான் எஸ்பிஓவில் கொடுக்க போகிறேன். அப்படி இது ஒரு யூசர் நேம், அதில் ஒரு யூசர் நேம்னா கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகும்ல. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா அதில் வந்து நான் 40 40ன்னு சொல்லிட்டு 4 40 போட்டேன். ஓகேங்களா? இதில் நான் என்ன பண்ண போறேன்னா இந்த வியை எடுத்துகிட்டு ஸோ அப்படி 40 40ன்னு போடுறேன். ஓகேங்களா? இதை நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து நோட்லேயும் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? முடிஞ்சுது. ஸோ அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா நெக்ஸ்ட் கொடுக்க போகிறேன். இதுதான் உங்களுடைய யூசர் நேம். ட்விட்டரில் உங்கள் யூசர் நேம் இதுதான். ஸோ அப்போ நீங்கள் எஸ்பிஐயில் கொடுக்கக்குள்ள யூசர் நேம் வந்து இதுதான் கொடுக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் கொடுத்துட்டு அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்துட்ட பிறகு கண்டினியூ கேட்கும், கண்டினியூ கொடுங்க. ஸோ கான்டாக்ட்லாம் வந்து உள்ளே வரணுமா கேட்கும், ஆமான்னு கொடுத்துருங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு கடைசியாக லோடிங் ஆகும். லோடிங் ஆகிட்ட பிறகு உங்களுக்கு இப்படி தான் வரும். ஸோ இது எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுங்க. எதையும் ஃபாலோ பண்ண தேவையில்ல, சும்மா நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்பீக் இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாச்சும் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சன் நியூஸை ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா வந்து ஏதாச்சும் ஃபாலோ பண்ணால் தான் உள்ளே விடுவான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க உங்களுக்கு இது. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தாங்க முடிஞ்சுதுங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம எதுவும் இதில் பண்ண தேவை கிடையாது. அழகாக நம்ம வந்து ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்டை, அது எக்ஸ் வலைத்தளத்தை நம்ம அழகாக ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அழகாக நம்ம யூசர் நேம் இதுலேருந்து எடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சுங்க. ஸோ உங்களுக்கு யூசர் நேம் தெரியல அப்படின்னா இங்கே வந்தீங்க அப்படின்னா அங்கே மேலே அங்கே பாருங்கள், ஒரு மூஞ்சி மாதிரி ஒன்று இருக்கா, அதை நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், @அன்பு4040 இதுதான் என்னுடைய யூசர் நேம். ஸோ மேலே என்னுடைய நேம். ஓகேங்களா? எஸ்பிஓவில் அந்த நேம் தான் நான் கொடுத்துருக்கேன். அப்போ இதுதான் என்னுடைய யூசர் நேம். அப்போ எஸ்பிஓவில் யூசர் நேம் கேட்டாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், எக்ஸ் தலையும் இல்லை ட்விட்டர்னு போட்டு நான் அந்த யூசர் நேம் தான் கொடுப்பேன். ஓகேங்களா? இந்த அன்பு 4040 இதுதான் கொடுப்பேன். இன்ஸ்டாகிராமில் என்ன பண்ணுவேன், அன்பு வி 40 40 40 அந்த யூசர் நேம் நான் கொடுப்பேன். அப்போ ஓகேங்களா? அப்போ யூசர் நம்ம க்ரியேட் பண்ணுறது ஈஸி தான், ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறது ஈஸி தான், அது எப்படி எடுக்கணும் ஈஸி தான். ஸோ எல்லாமே ஈஸியாக தாங்க. ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் புரியலனா மறக்காமல் எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், மெசேஜ். டிஸ்கிரிப்ஷனுடைய வாட்ஸ்அப் நான் தந்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதை பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ மற்றபடி இதில் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஸோ போஸ்ட் போகிறதா நான் அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ இது முடிஞ்சுது இதோட. ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் ஒன் நம்மளுக்கு ஷேர் ஷேட். ஷேர் ஷேட்டுமே நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போங்க, ப்ளே ஸ்டோர் ஷேர் ஷேட்னு அடிங்க. ஸோ ஒரு ஆப் வரும், அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். ஸோ இன்டர்ஃபேஸ் இப்படி தான் உங்களுக்கு இடத்தோனே இப்படி தாங்க வரும். ஓகேங்களா? இடத்தோனே இந்த நம்பர்லாம் போட்டு இது பண்ணுற மாதிரிலாம் வராது. ஓகேங்களா? உங்களுக்கு உள்ளே போயிட்டாவே இப்படி தான் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், எங்கடா அது, வெயிட் பண்ணுங்க வரேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். என்னடா அது இடத்தோடனே உள்ளே போயிடுச்சு, நம்மளுக்கு எங்கடா போயிட்டு லாகின் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒரு மைக் மாதிரி ஒன்று இருக்கா, இங்கே ஒரு பெல் ஒன்று இருக்கா, இங்கே ஒரு காசு ஒன்று இருக்கா, இங்கே பாருங்கள் ஜீரோன்னு ஒன்று இருக்கா. இதுதான் நம்மளுடைய ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷேர் ஷர்ட்டில் நம்மளுடைய ப்ரொஃபைல். அப்போ அது ஜீரோவில் இருக்குது. அப்போ ஜீரோவில் இருக்குன்னா நம்ம எதுவுமே இன்னும் பண்ணலன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ஜீரோவை டச் பண்ண போகிறோம். ஜீரோவை டச் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நம்பர் காமிக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் என்ன தள்ளிட்டு கீழே என்டர் நம்பர்னு இருக்கா, அந்த என்டர் நம்பர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய நேம் நம்பர் போடுங்க. ஓகேங்களா? என்னுடைய நம்பரை நான் வந்து போடுறேன். ஓகேங்களா? ஸோ போட்டு கெட் ஓடிபி அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு ஓடிபி வரும்.
ஸோ ஜஸ்ட்டு இது ஈஸியாக இது இடத்தோடனே உள்ளே போய்டும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0ன்னு ஒன்று காமிக்கும். அந்த 0 நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி போட சொல்ல நம்பர் கொடுத்து அதை நீங்கள் போட்டு அப்படின்னா ஒன்று வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஓடிபி போட்டோடனே ஆட்டோமேட்டிக் இப்படி வந்துடும். என்டர் your name கேட்கும். ஸோ நான் வந்து என்னுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிறேன். ஸோ போட்டு உங்களுடைய உங்களை இது செலக்ட் பண்ணிங்க, ஜெண்டர் செலக்ட் பண்ணிட்டுங்க. நெக்ஸ்ட்டு டேட் ஆஃப் பர்த் வந்து செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து மொபைல் யூஸ் பண்ணாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் தான். ஓகேங்களா? ஸோ கீழே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு செட்டப் த ப்ரொஃபைல் ஒன்று இருக்கும். ஸோ அப்போ அந்த செட்டப் த ப்ரொஃபைல் நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுங்க. அவ்வளோதாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்கு அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம க்ரியேட் பண்ணணும். இதில் யூசர் நேம் எதுன்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள். ஸோ இங்கே ஒரு முகம் மாதிரி ஒன்று காமிக்குதா, அந்த முகத்தை நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் @1364 காமிக்குது இல்லை, அதுதாங்க உங்களுடைய யூசர் நேம். ஓகேங்களா? ஸோ அப்போ யூசர் நேம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் எதை கொடுக்கணும் அப்படின்னா அதுதான் கொடுக்கணும். ஸோ அதுதான் உங்களுடைய யூசர் நேம். ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை. ஓகேங்களா? சிம்பிளாக நீங்கள் வந்து உங்கள் நேமே போடலாம். இப்போ பாருங்கள், நான் மாற்றுறேன். இப்போ இதுக்கு வந்துட்டுனா இங்கே பென்சில் ஐக்கான் ஒன்று இருக்கா, அந்த பென்சில் ஐக்கான் தொட்டுங்க. தொட்டுட்டு இங்கே பாருங்கள் ஹேண்டில்னு சொல்லிட்டு இருக்கா, அதை வந்து நீங்கள் டச் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா அந்த ஷேர் ஷர்ட்டில் கொடுத்தா தெரியுமா அந்த நம்பர், ஸோ அதே போல் நான் கொடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து ட்விட்டரில் கொடுத்த யூசர் நேம். ஓகேங்களா? இதே யூசர் நேம் தான் நான் திரும்பி இதில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணால் இது ஹேண்டலில் அந்த நம்பரெல்லாம் அணிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு என்ன யூசர் நேம் வேணுமோ அதை போட்டுக்கலாம். ஸோ அப்போ இதுதான் உங்களுடைய யூசர் நேம். அப்போ மேலே சேவ் கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. மேலே உங்களுக்கு யூசர் நேம் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ அப்போது சிம்பிளான ஒரு கான்செப்ட் தாங்க. ஓகேங்களா? இது ஓப்பன் பண்ணியாச்சுங்க. ஸோ அப்போ ஃபைனலாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிட்டோம், ஃபேஸ்புக்கும் ஓப்பன் பண்ணிட்டோம், ட்விட்டரும் ஓப்பன் பண்ணிட்டோம், ஷேர் ஷாட்டும் ஓப்பன் பண்ணிட்டோம். அப்போ நாலுத்துலையுமே நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ அப்போ நாலுத்துலையுமே யூசர் நேம் எப்படி நம்ம எடுக்கணும், எப்படி அதை சேஞ்ச் பண்ணணும் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் திரும்பி கூட நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு யூசர் நேம் எங்கே போய் பார்க்கணும், ஓப்பன் பண்ணிட்டீங்களா, இந்த முகம் மாதிரி ஒன்று இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எடிட் இருக்கா. ஸோ அந்த எடிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் நேம் இங்கே காமிக்கும். இதுதாங்க உங்கள் யூசர் நேம், இதுதான் மேலே நேமு, ரெண்டுத்தையுமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ இன்ஸ்டாகிராம் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு யூசர் நேம் கேட்டாங்க அப்படின்னா அந்த யூசர் நேம் நீங்கள் கொடுங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் போஸ்ட் எப்படி போடணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே ப்ளஸ் ஐக்கான் ஒன்று இருக்கா, இந்த ப்ளஸ் ஐக்கான் நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஃபோட்டோலாம் வருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன ஃபோட்டோ வேணுமோ அது எல்லாமே உங்களுக்கு வரும். உங்கள் கேலரிக்கு தான் வரும். உங்கள் கேலரியில் என்னென்னலாம் இருக்குதோ எல்லாமே வரும். ஓகேங்களா? இப்போ இந்த என் கேலரி இது இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அதை டச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன்னா நெக்ஸ்ட் கொடுத்துட்டப்ப ஓகே கேட்கும். ஓகே கொடுத்துட்ட பிறகு என்ன பண்ணால் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணும் கேட்கும். ஸோ இதில் பாருங்கள், நிறைய ஆப்ஷன் இருக்கும். மியூசிக் ஆட் பண்ணலாம், ஆட் பீப்புள் ஆட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இல்லை எனக்கு எதுவுமே தேவையில்லை, எழுதி எழுத தேவையில்லை அப்படியே பண்ணலான்னா ஷேர் கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக் ஷேர், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுமா கேட்கும், இல்லை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுமா கேட்கும். நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம் மட்டும் ஷேர் பண்ணால் போதும், அதை மட்டும் கொடுத்துருங்க. மேலே ஃபினிஷிங் அப்போ வந்துடும். ஸோ உங்களுக்கு ஷேர் ஆயிடுச்சு, அவ்வளோதான். உங்களுடைய போஸ்டிங் வந்துருச்சு பாருங்கள், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. ஸோ இந்த மாதிரி விதத்தில் தான் நம்ம என்ன பண்ணோம், இன்ஸ்டாகிராமில் ஸோ நான் வந்து போஸ்ட் போடணும். ஓகேங்களா? ஸோ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட தெரிஞ்சிச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு ஃபேஸ்புக்குங்க. ஃபேஸ்புக்கு நீங்கள் உள்ளே போயிடுங்க. ஃபேஸ்புக்கில் சிம்பிளான ஒரு விஷயம் தாங்க. நீங்கள் வந்துட்டாவே உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஒரு பிக்சர் மாதிரி ஒன்று இருக்கும், ஆல்பம் மாதிரி. அந்த ஆல்பம் தொட்டிங்க அப்படின்னா அலோ கேட்கும். அலோ வந்து கொடுத்துருங்க. ஸோ அலோ கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய காமிக்கும். நீங்கள் என்ன பண்ணால் ஏதாச்சும் ஒரு பிக்சரை டச் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதை அப்லோட் பண்ண போறீங்கன்னு பிக்சர் டச் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸில் பண்ணணும், அதாவது நீங்கள் போடுற போஸ்டரு ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தெரியணுமா, இல்லை வந்து உங்களுக்கு மட்டும் வேண்டுமா, இல்லை வந்து பப்ளிக் வேணுமா கேட்கும். நான் பப்ளிக் கொடுத்துட்றேன். இல்லை நீங்கள் வந்து எது வேணால் கொடுத்துடலாம். ஓகேங்களா? கொடுத்துட்டு போஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கீழே கேட்கும், இது இன்ஸ்டாகிராம்லேயும் உங்களுக்கு போஸ்ட் போடணுமா இல்லை ஃபேஸ்புக்கில் மட்டுமா கேட்கும். No, share to Facebook only நான் கொடுத்துட்றேன். அப்போ கொடுத்துட்டா பிறகு மேலே இங்கே லோடிங் ஆகுங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள். ஸோ லோடிங் ஆகுதா உங்களுக்கு? ஸோ இதுதான். ஸோ லோடிங் ஆகிட்ட பிறகு உங்களுக்கு போஸ்ட் வந்துட்டு இப்போ பாருங்கள், என்னோடய நேமில் அன்பரசன் சொல்லிட்டு என்னுடைய போஸ்ட் வந்துருச்சு. ஸோ இப்படி தான் போஸ்ட் வந்து போடணும். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட் போகிறது முடிஞ்சிச்சா? அப்போ ஃபேஸ்புக்கில் உங்கள் யூசர் நேம் என்னது? அன்பரசன் வி. ஸோ அப்போ இன்ஸ்டாகிராம் என்னது? அன்பு வி 40 40 40. ஸோ அதுதான் உங்களுடைய யூசர் நேம். இதில் அதேமாதிரி உங்களோட யூசர் நேம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ட்விட்டர். ட்விட்டரை வந்து உள்ளே போயிடுங்க. ட்விட்டரில் போஸ்ட் போகிறதும் ஈஸி தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ப்ளஸ் ஐக்கான். ஓகேங்களா? இந்த ப்ளஸ் ஐக்கான் தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஃபோட்டோஸ்னு ஒன்று இருக்கா, அந்த ஃபோட்டோஸை தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அலோ கேட்கும். அலோ கொடுத்துட்ட பிறகு ஒரு பிக்சரை டச் பண்ண சொல்லும். பிக்சரை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு ஓகே கொடுக்கும். ஓகே கொடுத்துட்டு போஸ்ட் கொடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக தாங்க இருக்குது. பாருங்கள், your post was sent அப்படின்னு காட்டுதா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதே பாருங்கள், இதே போஸ்ட் போட்டேன்னா ஸோ என்னோட யூசர் நேம் என்ன, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் நேம் வந்து அன்பு 40 40 என்னோட யூசர் நேம். ஸோ அப்போ இதுவும் முடிஞ்சுது. அப்போ வந்து ஷேர் சாட்லேயுமே நம்ம வந்து போஸ்ட் எல்லாமே ஈஸியாக போடலாம். நம்ம யூசர் நேமே அழகாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஷேர் சாட் உள்ளே வந்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ப்ளஸ் ஐக்கன் இருக்கா, அந்த ப்ளஸ் ஐக்கன் தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அலோ கேட்கும். அலோ கொடுத்துருங்க. ஸோ அலோ கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க நிறைய அப்படி வரும். ஸோ அதில் உங்களுக்கு எது வந்து போஸ்ட் பண்ணணுமோ அதை போஸ்ட் பண்ணிவிட்டு பிக்சரை தொட்டுட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கும். அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்துட்டு மேலே போஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, ஸோ இங்கே போஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து அப்லோடிங் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். ஸோ இது அப்போ வந்து அப்லோட் ஆயிடுச்சுன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஏன் நம்ம சொல்லித்தரோம் அப்படின்னா SBO சைட்லேருந்து ஏதாச்சும் உங்களுக்கு போஸ்ட் வந்து போட சொல்லுவாங்க. ஸோ கம்பெனி சைட்லேருந்து, அதனால தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த ஆப் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு டம்மியாக இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லித்தரேன். ஸோ மஸ்ட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டாவே உங்களுக்கு எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சுது. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் பண்ண தேவை கிடையாது. ஸோ உங்களுக்கு யூசர் வேணும்னா மேலே ஒரு உலகம் ஒன்றுமே இருப்பான். ஸோ அவனை நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணலாம், ஸோ அதை தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே யூசர் நேம் வந்து காமிக்குங்க. ஸோ இதுதான் உங்களுடைய யூசர் நேம். ஸோ நீங்கள் போட்ட போஸ்ட்டை கீழே காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தாங்க விஷயம். ஸோ வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ இன்ஸ்டாகிராம் எப்படி ஓப்பன் பண்ண தெரிஞ்சிச்சு, ஃபேஸ்புக் எப்படி ஓப்பன் பண்ண தெரிஞ்சிச்சு, ட்விட்டர் எப்படின்னு தெரிஞ்சிச்சு.
ஷேர் ஷர்ட்டையும் எப்படி தெரிஞ்சிச்சு. அப்போ அந்த 4 சோஷியல் மீடியா ஆப்புமே எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி போஸ்ட் போடணும், எப்படி யூசர் நேம் எடுக்கணும், எல்லாமே உங்களுக்கு A to Z நான் சொல்லி தந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் வச்சு டவுட் இருந்தால் மறக்காமல் எனக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே.
ஸோ கைஸ், இந்த வீடியோவில் ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னா, இந்த ஷேர் ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி பர்பஸ்க்காக நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்குள்ளே அது வந்து ஒரு பிளாக் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது. ஓகேங்களா? இப்போ நான் எடிட் பண்ணக்குள்ளே தான் நான் பார்க்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி பர்பஸ்க்காக அதை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க போல். ஸோ அதனால் வந்து அது க்ரியேட் பண்ணுறது மட்டும் நம்ம வீடியோவில் கிளியராக தெரியல. மற்றபடி நான் வாய்ஸில் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வாய்ஸில் சொன்னதை வச்சு கேட்டு அதை பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா ஏதாச்சும் டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் தான் மிஸ்டேக்காக இருக்குது. மீதி 3 ஆப்புமே எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி எல்லாமே நான் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். அந்த 3 ஆப்லையும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த ஷேர் ஷர்ட்டில் மட்டும்தான் அந்த செக்யூரிட்டி பர்பஸ்க்காக ஸ்க்ரீன் ரெக்கார்டுமே பண்ணால் பிளாக்கில் வர மாதிரி வந்து வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் அதை மட்டும் பார்த்தீங்கன்னா பார்த்துங்க. மீதி 3 ஆப்புமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் தாராளமாக. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.